தமிழக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி பத்தி தொண்டதே கட்சி எல்லாம் ஊட்டி பேசிட்டு இருக்கேன் அதை பற்றி கேளுங்க நான் சொல்லியிருக்கேன் கோயம்புத்தூர்ல மிக தெளிவாக நான் சொல்ல பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவர்களுடைய தேர்தல் டெல்லியில் நான் சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் குறிப்பாக

தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களுமே இதற்கு எதிராக தான் வாக்களிச்சிருக்காங்க ஜி கே வாசனை தவிர கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆமாக்காவே எனக்கு எதிராக இருக்குது கூட்டணிகள் ஏதாவது நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோங்க ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் நாங்கள் அதை மதிக்கிறோம் அதில் தவறு இருப்பதாக நான் பார்க்கிறேன் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்கள் சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிகை நண்பர்கள் மூலமா அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை அதே நேரத்தில் தப்பு ஒரு வாய்ப்பு பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க எல்லா கட்சியும் சொன்னாங்க மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து பதிமூன்று திருத்தங்களை ஆனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏன்னா ராஜ்யசபால கம்ஃபர்டபுளா நம்ம ஜெயிச்சிருக்கோம் லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம் அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் ஓட்டு வேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்துல தங்களுடைய மனதை மாற்றிக் கொள்வார்கள் என்று நம்புகிறோம் புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை நீட் தேர்வு இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவர் கை காட்டினார் இந்த எந்த வம்பு சந்தைக்கு நான் வந்தீங்கன்னா நான் போட்டியில் இல்லை நான் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கோன்னா மாநில தலைமை மாற்றோன்னு அதனாலதான் வந்து விரைவில் தேர்தல் நடக்கும்போது என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கும் இருக்கக்கூடிய கட்சி நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கட்சியை கொடுத்தியை நடத்தியிருக்கிறாங்க இருக்கக்கூடிய கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்தலுக்கு போகும்போது நிறைய பேர் பேசுவாங்க நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் இன்னைக்கு நீட் டிராமா வெற்றிகரமாக முடிவுக்கு வந்துருச்சு பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் மாதிரி நீட் பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் கோர்ஸ் நீட்டு சாப்டர் இல்லை ஏன்னா பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்சி கவர்னர் கணச்சு கவர்னர் அனுப்பல பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா கணச்சு ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்காங்க இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களை எழுந்துக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷன் நிராகரித்து திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் போட்டார் அண்ணா முதலமைச்சருடைய நீட்டு நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டங்களும் ட்ராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாம் தீக்கி வழக்கமாக அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும் இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு ஜனாதிபதி அவங்க பண்ணணும் வேற எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாக நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாக தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள் தான் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிடுறாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாவுக்கு போகலாமா அந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்டையும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிச்சு நீட்டுக்கு வர்ற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே டிராமா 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 தலைவர் போட்டியில் நீங்க இல்லைன்றீங்க அது என்ன காரணம் தலைவர்கள் யாரும் போட்டி போடுவது இல்லைன்னு பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளோதான் இதில் போட்டி எங்கே வந்துச்சு அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொல்கிறேன் தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் பாருங்க ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாது எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்க இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைல்ஸ் நிறைய போட்டு டிஎம்கே ஃபைல்ஸ் சொல்லி நிறைய போட்டீங்க இப்போ மாநில தலைவராக என்னன்னா என்ன பண்ண போறீங்க அடுத்து ஏன் தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு அதுக்கு மறந்துருவீங்களா ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன் மறந்துருவேன் மறந்துருவீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டராக எப்பொழுது தொடருங்க கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன்னால் அதுல சமரசம் கிடையாது யாராவது இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் எந்த நேரத்தில் தேசிய கட்சியா இருக்கிறோம் பல விஷயத்தை பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாற்றணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு ஒரு தொண்டனாக கட்டி சொல்ற பணியை மாதிரி செஞ்சுட்டு போகிறதோ

இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்கும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஹை கோர்ட்ல நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்ல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இதை கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம் எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கம் மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றணுமா என்ன டிராமா பண்ண இவங்க தான் புதுச்சு ஹை கோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் புதுச்சு புதுச்சு ஹைகோர்ட்டில் ஸ்டே கேட்டாங்க இப்போ இப்ப ஹைகோர்ட்ல அமர்வு மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய குரூப் என்ன பண்ணுது ஐயையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க ஐயையோ இந்த டாஸ்மாக் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு நம்ம முதலமைச்சர் கேட்கல ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் டாஸ்மாக் நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாயம் நீதிமன்றம்னா நியாயமா இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்ற நீங்க டாஸ்மார்க்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போனப்ப உங்க மடியில கனம் இருக்கு வழியில் பயம் இருக்கு எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க அன்னைக்கு டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்தில் சொன்னது நடக்கத்தான் தாக்கும் கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு இடி மேல அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில் தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்பணத்தை திருமணம் மட்டும் கொண்டு வந்து ஆனா அவங்களுடைய தலைமை தொடரணும்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள் சமூகம் எல்லாமே ஒரு கருத்து தெரிவித்து பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க பிஜேபி பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் பிஜேபி அடுத்த தலைவர் இதே மாதிரி பண்ணுவாங்க